புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த சனிக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. ஞானம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின். நல்ல நேரம் அறிந்து செயல்பட்டால் உலகத்தையே கையில் நம்ம வசம் வைக்கலாம் என்பது வள்ளுவன் வாக்கு. ஆம் நேயர்களே, உங்களுக்கான நல்ல நேரத்தை கண்டறியவும் உங்களின் வாழ்வில் வெற்றி கிட்டவும் செய்வதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். தொடர்ச்சியாக பல பதிவுகளை நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தாந்திரிக ஜோதிடம் மற்றும் பயிற்சி குறித்தும் உங்களுடைய உங்களுடைய பேசுவதற்காகவும் விளக்கம் அளிப்பதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு விடை அளிப்பதற்காகவும் வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நிறுவனர், ஐந்து தலைமுறை ஜோதிட குடும்பத்தில் உதித்த ஜோதிட வல்லுநர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவா சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சாம்ப சிவா. அழகான பா வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நம்ம அத்துணை நேயர்களுக்கும் லாஸ்ட் வீக் வந்து நம்ம கிளாஸ் வச்சுருந்தம்போது மகாராஷ்டிராலேருந்தெல்லாம் பெங்களூர்லேருந்தெல்லாம் பாதி பேருக்கு மொழியே தெரியலனாலும் அந்த வகுப்பை அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி அவ்வளோ பேர் அன்போடு நீங்கள் வந்து நம்ம வகுப்புக்கு வந்து கலந்துட்டதுக்கு, திருச்சிக்கு வந்து கலந்துட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
சார், நீங்கள் வந்து மந்திரம் தந்திரம் யந்திரம் இதில் வந்து பெரிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார். இதன் வழியாக ஒருத்தருக்கு வந்து ஒரு கெட்ட நேரம், அதாவது நேரம் நல்லா இருக்கு கெட்ட நேரம் வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து குட் டைம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த மந்திரம் தந்திரம் யந்திரம் ஏதாவது எந்த வழியில சார் ஹெல்ப் பண்ணும்?
ஷூர். இது இந்த மணி மந்திர ஔஷதம், மந்திர யந்திர தாந்திரிகம்ங்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற சப்ஜெக்ட் கிடையாது. இதில் பல வல்லுநர்கள் இருக்கிற மாதிரி அடியேனும் ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு துரும்பு, அவ்வளோதான். எத்தனை இது வந்து இன்றைக்கி நேற்று இருக்கிறது கிடையாது. அப்படிங்கும்போது இதெல்லாம் ஆதி காலத்துலேருந்து இருக்கக்கூடிய சாஸ்திரம். அப்போது ஒரு கால ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் ஒருவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய பயிற்சிகள் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சுயஜாதகத்தில், இது பொத்தம் பொதுவாலாம் கிடையாது. இப்போ குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு ஒரு ஜாதகத்தில் இருக்கலாம். அதே ஒரு இன்னொரு ஜாதகத்தில் குரு பார்த்து பல கெட்டதுகள் வரக்கூடிய ஜாதகம் இருக்குது. அதனால் அந்தந்த ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி ஒருவேளை அவங்களுக்கு நல்ல காலங்கள் இருந்தால் ஒரு மடங்கு நல்லது நடக்கிறதுக்கு பதிலாக மூன்று மடங்கு நல்லது கிடைக்கும். இந்த மன மணி மந்திர ஔஷதமும் மந்திர யந்திர தாந்திரிகமும் சத்தியமாக உண்மை. அதோட அனுபவிச்சவங்களுக்கு அதை பற்றி தெரியும் அன்பர்களே.
கண்டிப்பா தொடர்ந்து பேசுவோம் சார். நிகழ்ச்சியினுடைய முதல் காலர் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
ஆ வ- ஆ வணக்கம் மேடம்.
யார் பேசுறீங்க? யார் பேசுறீங்க?
மேடம் என் பேர் கார்முகில் மேடம்.
யாருக்காக கேட்க போறீங்க சார் உங்களுடைய கேள்வியை?
மேடம் எனக்காக கேட்க போகிறோம் மேடம்.
உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
கார்முகில் மேடம் என் பேர்.
Okay sir.
ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம் மேடம்.
லக்னம் சார்?
மீ மீன லக்னம் மேடம்.
ஓகே சார், என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க சார் கிட்ட?
மேடம் எனக்கு வேலை சரியாக அமைய மாட்டேங்குது மேடம், அது ஒன்று.
ம் ம்
அப்புறம் மாந்திரிக பிரச்சனைலாம் ரொம்ப கஷ்டப்படுறேன் மேடம். இது ரெண்டு கேள்வி இருக்குது மேடம்.
ஓகே, உங்களுக்கான உங்களுக்கான சரியான ஆலோசனை வழங்குவார் சார், கிட்ட பேசுங்க.
காலை காலை வணக்கம் சார்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இன்னுமே நீங்கள் விடாமல் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க.
சரிங்க ஐயா.
இந்த சாயங்காலம் ஆறு டு ஏழு வாக்கில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், எல்லா நேயர்களுக்கும் சொல்லலை. நீங்கள் மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னனால சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு டு ஏழு வாக்கில் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா அதற்கான உங்கள்கிட்ட வந்து ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் வாங்கிப்பாங்க. அதுக்கான பொருள் எடுத்து அனுப்புவாங்க. அதில் நான் சில குறிப்புகள் எழுதி அனுப்புகிறேன் உங்களுக்கு. அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதை உங்களுக்கு அன்பு பரிசாகவே உங்களுக்கு நான் தரேன். அதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. நாற்பத்தெட்டு நாளில் அது எப்பேற்பட்ட மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து நான் கொடுக்கக்கூடிய அந்த தாந்திரிக பொருள் வந்து உங்களை ஜெயிக்க வைக்கும் அன்பரே. அதோட பெருமை எல்லாமே அந்த மகா காளிக்கும் அதே மாதிரி ஈசனுக்குமே போய் சேரும். நன்றி
அழைப்புக்கு நன்றி. அடுத்த காலர்கிட்ட பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
லக்கணம் உனக்கு லக்னம் என்னது?
யார் பேசுறீங்க? யார் பேசுறீங்கம்மா?
லக்னமா?
உங்களுடைய உங்களுடைய குரல் வந்து தெளிவா கேட்கல, கொஞ்சம் தெளிவா பேசுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
Hello sir. ஆ hello madam, பையனுக்கு உடம்பு சரியில்லை மேடம்.
ஓகேம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையன் பிரகாஷ்.
பிரகாஷ். அவருடைய அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். அது டேட் ஆஃப் பர்த் வந்து பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ம் ராசிமா? ராசி, நட்சத்திரம், லக்னம்.
ராசி ராசி வந்து மகர ராசி.
ம்
லக்னம் வந்து மீன லக்னம்.
ம் ம் சொல்லுங்கம்மா, என்ன கேள்விமா கேட்க போறீங்க சார் கிட்ட பேசுங்க.
அவனுக்கு வந்து பிட்ஸ் வருதும்மா. ஒரு பதிமூணு வருஷமா ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம், குறையுது வருது குறையுது வருது.
கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா. சார் உங்களுக்கான ஆலோசனை.
அம்மா. காலை வணக்கம்மா. நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து திருச்செந்தூர் முருகனை மனதார நினச்சிக்கோங்கம்மா. அவங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் விடாமல் மாதம் மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் வரும்போது சிகப்பு கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கை காசு, ஒரு கை காசுனா அது ஒரு ரூபாயாக கூட இருக்கலாம். அவர் கையால் ஒரு கை காசு எடுத்து திருச்செந்தூர் முருகனை நினச்சி அதில் வச்சுட்டு வாங்க. அப்போ நீங்கள் மனசார நினைக்க வேண்டியது ஓம் சோம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன். இது வந்து ஜெனட்டிக் டிசார்டர்மா. இந்த வீட்லேயே இருக்கிறவங்களுக்கு உங்களோட கணவன், தாத்தா அவங்க வழியிலலாம் வந்து இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குமா. சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது இன்றைக்கி சாயங்காலம் ஆறு டு ஏழு டயத்தில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் ஒரு ஒரு மருத்துவரோட நம்பர் நான் தரேம்மா. அந்த அந்த மேடமை நீங்கள் போய் பாருங்கள். அவங்க ரொம்ப ஃபேமஸானவங்க. என் பேரை மட்டும் சொல்லுங்கம்மா. சொன்னீங்கன்னா வெளியே பத்து ரூபா வாங்குறாங்கன்னா என் பேரை சொல்லும் போது அவங்க அஞ்சு ரூபாய்க்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ ரீதியான விஷயங்களும் கிடைக்கும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உதவி செய்ய போகிறது திருச்செந்தூர் முருகனேம்மா. அந்த புகழ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேருமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
அழைப்புக்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம். ஓகே, அழை அழைப்பு துண்டிக்கப்பட்டது. சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து நல்ல நேரத்தில் எப்படி வந்து மந்திர தந்திர யந்திரம் வந்து நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி. இதுவே வந்து கெட்ட நேரமாக இருந்தால் இதுக்கும் இது இது வழியாக ஏதாவது நமக்கு சொல்யூஷன் கிடைக்குமா?
கண்டிப்பாக. அதாவது எப்பயுமே நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம அன்பான சனிக்கிழமை நேயர்களே, தெய்வ மனுஷரூபேனா. இப்போ ஒரு அன்பான சகோதரி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம எதை இதெல்லாம் ப்ரீ டிட்டர்மைண்ட் நிகழ்ச்சியாக கிடையாது, நம்மளாம் முன் பேசி போகிறோமா கிடையாது. ஃபஸ்ட்டு நேயர் என்ன பண்ணுறாரு, மாந்திரிகம்ங்கிறார். செகண்ட் நேயர் என்ன பண்ணுறாங்க, உடம்பு முடியலங்கிறாங்க. அப்போது தெய்வ மனுஷ ரூபேனா அவங்களுக்கு அது கால் கனெக்ட் ஆகணுங்கிறதும் விதியே. அப்போ அந்த டயத்தில் வரும்பொழுது, கெட்ட காலங்கள் வரும்பொழுது வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக அடிக்கிறதுக்கான தன்மைகளை அந்த பயிற்சி கொடுக்கும் பொழுது அவங்க ஜெயிச்சிட்றாங்கன்றது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
ஒரு காலர்கிட்ட பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ சார், வணக்கங்க மேடம். நாங்கள் திருப்பூர்லேருந்து செல்வி பேசுகிறேங்க.
சொல்லுங்க செல்விமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எனக்காக தான் கேட்குறேங்க மேடம்.
சரிங்கம்மா, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா, வயதும் சொல்லுங்க.
மேச ராசி, வயது நாற்பத்தி ஒன்பது,
ஓகேம்மா.
மேச ராசி, பரணி நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் ம் ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க சார் கிட்ட?
சார் கிட்ட உடம்பு ரொம்ப முடியாமல் போயிட்டே இருக்குதுங்க.
ம்
வயிற்றுல பிரச்சனை வந்துட்டே இருக்குதுங்க. அடிக்கடி புண்ணாய் புண்ணாய் ரொம்பவே தொந்தரவாகுதுங்க.
ம்
என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கே டாக்டர்கிட்ட பார்த்துட்டேங்க.
ஓகேம்மா ஓகேம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
உள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. என்னன்னு தெரியலைங்க.
உங்களுக்கான சரியான ஆலோசனையை வழங்குவார் சார், அவர்கிட்ட பேசுங்கம்மா.
காலை வணக்கம்மா.
வணக்கங்க சார். நன்றி சார். உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
நான் உங்கள்கிட்ட பேசுகிறது சகோதரி ரொம்ப நன்றி.
டைம் கிடைச்சது
நீங்கள் திருப்பூர் சொன்னீங்களா?
சார்.
ஓகே. நீங்கள் வந்து அவினாசிலிங்கம் ஈசனை பிடிச்சிக்கணுமா. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அவினாசிலிங்கம் ஈசனை போய் பாருங்கள். பார்க்கும்போது கொஞ்சம் காசு வைக்கிறதோடு சேர்த்து என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் மிளகு, ஒரு ரெண்டு மிளகு ரெண்டு கல்லுப்பை எடுத்துட்டு ஒரு சிகப்பு கலர் துணியில் எடுத்து அதில் போட்டுகிட்டே வாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாய்ப்புகள் ஏற்படும் போது என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா ஒரு முன்னனுமதி வாங்கிட்டு நீங்கள் நேரடியாக வந்து சந்திங்கம்மா. இது வந்து மருத்துவத்தால் விஷயங்கள் கிடையாதுமா. இன்றைக்கி நம்ம என்ன சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கோமோ மந்திர எந்த தாந்திரிகம் தாந்திரிகம் சம்பந்தமான சப்ஜெக்ட் படி இதை சரி பண்ண முடியும். வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா முன்னனுமதி பெற்றுட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து சந்திங்கம்மா, நம்ம பார்த்துக்கலாம். நன்றிம்மா.
அழைப்புக்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
சார் சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களுடைய பேர் என்ன
ஆ திருவோணம் ஆ திருவோண நட்சத்திரம், மகர ராசி, மீன லக்னம்.
சார்? யாருக்காக யாருக்காக சார் கேட்க? ஒரு நிமிஷம் சார், யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்கா எனக்காண்டி எனக்காண்டி தான்.
ஓகே சார், உங்களுடைய பேர் சொல்லுங்க, வயது சொல்லுங்க.
ஆ பேர் வந்து பாஸ்கர், வயது வந்து ஐம்பத்தி ஆறு ஆகுது மேடம்.
ஓகே சார், உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னமும் சொல்லிடுங்க.
ராசி வந்து திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதம், அப்புறமா மீன லக்னம்.
ம் ம்
எனக்காண்டி தான்.
ஓகே சார், என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க?
சார் ஃபியூச்சரை பற்றி கேட்கணும் மேடம். எதுவுமே இது வரையும் இது ஆகணும், தொடர்ந்து அந்த துன்பத்திலேயே இருக்கும். அது வந்து எப்படி சார்?
ஓகே சார், சார் கிட்ட பேசுங்க சார், உங்களுக்கான அறிவு.
கா காலை வணக்கம் பாஸ்கர் சார்.
ஆ ஆ வணக்கம் சார்.
நீங்கள் வந்து அதாவது ஒரு மனிதன் வந்து நட்புக்கான ஒரு உதாரணமான மனிதர் நீங்கள். உங்கள் நட்புனால ஏமாந்தும் போயிருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் யாரையும் ஏமாற்றலை, நீங்கள் ஏமாந்து தான் போயிருக்கீங்க. வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது முன்னனுமதி பெற்றுட்டு சென்னைக்கு வாங்க. உங்களுக்கு சென்னை ஆஃபீஸ்க்கு டி நகருக்கு வாங்க. உங்களுக்கு ஒரு அஸ்வத்த நாராயண சுவாமியோட திருவுருவப்படம் அன்புக்காக தரேன். அதுக்குள்ள மூல மந்திரங்களும் சொல்லித்தரேன்யா. அதை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. விடாமல் ஜபம் பண்ணிகிட்டே இருங்க. காலங்கள் மாறுதையா, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் வருதோ அப்போ வந்து அஸ்வத்த நாராயண சுவாமியை வழிபட வழிபட மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்யா. நன்றி.
சார், இப்போ வந்து மந்திரம் தந்திரம் யந்திரம் வழியாக மந்திரம் தாந்திரீகம் யந்திரம் இது வழியாக வந்து எப்படி வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படிலாம் சமாளிக்கலாம் அப்படிங்கிறது முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க. உங்களுடைய கணக்குப்படி இப்போ பார்த்தோம்னா இதை வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும், அதாவது ஜோதிடத்தையே மாற்றக்கூடிய மாற்ற முடியுமா இல்லை தலையெழுத்தையே மாற்றக்கூடிய முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க, இது எப்படி சார்?
நம்ம என்றைக்குமே தலையெழுத்தை மாற்றி தரோன்னு சொல்லவே மாட்டேன். இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து மந்திரம், அதுக்கப்புறம் எந்திரம், அதுக்கப்புறம் தான் தாந்திரிகம். மந்திரம் என்பது உயிர், எந்திரம் என்பது கேரியர், அது வண்டி மாதிரி, அதுக்கு இருக்க ஃபியூவல் தான் தாந்திரிகம். அந்த சுயஜாதகத்தில் நல்ல காலங்கள் இருக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். கெட்ட காலங்கள் இருக்கும் பொழுது அதை அதை தடுத்து நிறுத்தக்கூடிய விஷயங்கள் இருந்துட்டாலே நல்ல விஷயங்கள் தானாக நடக்குங்கிறது தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமமே ஒழிஞ்சு, ஜோதிடத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம அந்த மந்திர யந்திர தாந்திரிகம் சம்பந்தமாக ஒவ்வொருத்தரையும் நம்ம கைட் பண்ணிகிட்ருக்கோங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
கண்டிப்பாக சார், ஒரு காலர் கிட்ட போயிடலாம்.
யா
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் பிரியதர்ஷினிங்க.
ஓகேம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எனக்காக தாங்க கேட்க போகிறேன்.
யாருக்காகம்மா?
ஆ எனக்காக தாங்க கேட்கணும்.
ஓகேம்மா, உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா. சொல்.
என் பேர் பிரியதர்ஷினிங்க, வயசு முப்பத்தி ஒன்றுங்க, நட்சத்திரம் வந்து உத்திரம் நட்சத்திரங்க, ராசி வந்து கன்னி ராசிங்க.
ஓகேம்மா. ம் ஓகேம்மா, லக்னம்மா?
புரியலங்க.
லக்னம் லக்னம்.
லக்னம் வந்து சிம்ம லக்னங்க.
ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க உங்களுக்காக?
எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுங்க, குழந்த இல்லை.
ம் ம்
எதனாலன்னு?
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல பதில் கிடைக்குமா. சார் கிட்ட பேசுங்க.
அம்மா காலை வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். இது இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாம்மா, நல்ல மருத்துவர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் விடாமல் பானலிங்க பூஜை பண்ணுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் ஆறு டு ஏழு வாக்கில், இல்லைன்னா எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் வந்து எங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட அட்ரஸ் வாங்கிக்குவாங்கம்மா. வாங்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நான் பேசினேன்னு மட்டும் நீங்கள் சொல்லி சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அட்ரஸ் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு உங்களுக்கு பானலிங்க பூஜை நீங்கள் விடாமல் பண்ணுங்கம்மா. இது கர்மதோஷத்தினால வரக்கூடியதும், அதே மாதிரி உங்களுக்கு பேக் பெயின் சம்மந்தமான விஷயங்களும் படக் படக்குன்னு கோவம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் போகும். நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை அந்த ஈசன் கொடுப்பாருமா. இதை தொடர்ந்து செய்யுங்க. இயற்கை மருத்துவம் ரீதியாக போகிறத விட நீங்கள் இங்கிலீஷ் மருத்துவம் மூலமாக இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுமா. குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வாரிசு கிடைச்சதுக்கு அப்புறமும் கூப்பிட்டு சொல்லுங்கம்மா. மற்றற்ற மகிழ்ச்சி, நன்றி. இதுக்கு பெருமை எல்லாமே அந்த ஈசனுக்கே போய் சேருமா. நன்றிம்மா.
அழைப்புக்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், திருமலை முத்துப்பாப்பு.
சொல்லுங்கம்மா.
ம், ராசி அனுஷம், விருச்சிக ராசி.
இல்லைம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க? ஒரு நிமிஷம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காண்டி தான், எனக்காண்டி தான் மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஒம்பது ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ம் ஓகேம்மா.
அனுச ராசி, விருச்சிக, அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, கடக லக்னம்.
ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க உங்களுக்காக?
வேலை எப்போ கிடைக்கும்?
ஓகேம்மா, கண்டிப்பாக சார் உங்களுக்கான பதிலை வழங்குவார், அவர்கிட்ட பேசுங்கம்மா.
அம்மா காலை வணக்கம்மா.
சார் காலை வணக்கம் சார்.
ரொம்ப பழசெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது சகோதரி. அதை யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ரொம்ப யோசிப்பீங்களே, ஆமாம் தானே?
ஆமாம் சார். ம்.
ரொம்ப யோசிக்காதீங்க. எப்பயுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னாம்மா, இந்த பௌர்ணமி தினங்கள்லேருந்து அமாவாசைக்குள்ளே ரொம்ப வாலட்டிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் அமாவாசையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாலட்டிலிட்டியாகவே இருந்துகிட்ருக்குமா. இதுக்கு நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னென்னாம்மா, அந்த பௌர்ணமிலேருந்து வரக்கூடிய காலங்களில், அமாவாசையிலேருந்து தேய்பிறை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணுவோம், பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரக்கூடிய காலங்களில் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்போட சேர்த்து மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தேழு மிளகு எடுத்துக்கோங்க. தலையை இருபத்தேழு தடவை தலையை சுற்றிட்டு கிளாக் வைஸில் சுற்றிட்டு வாஷ் பேஸில் போட்டுகிட்டே வாங்க. இது எளிமையான தாந்திரிக பயிற்சி தான். இதை நீங்கள் நைட் நைட்டு செஞ்சுட்டு வாங்கம்மா. அதை பண்ணி முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி விபூதி பூசிட்டே வாங்க. இதை நீங்கள் ஒரு இது ரெண்டு இது பண்ணுறதுக்குள்ளேயே, அதாவது பதினஞ்சு பதினஞ்சு முப்பது நாள் பண்ணுறதுக்குள்ளேயே அந்த மனமாற்றமும் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கிடச்ச வேலை கிடச்ச உடனே கண்டிப்பாக சனிக்கிழமை நிகழ்ச்சி கூப்பிட்டு சொல்லுங்கம்மா, சந்தோஷப்படுவேன். நன்றிம்மா.
சார், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்க சார், உங்களுடைய பேர் என்ன சார்?
மோகன் ராஜுங்க மேடம், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்காக தாங்க மேடம்.
சொல்லுங்க சார், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயது.
வயது இருபத்தேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க.
ம்
சிம்ம ராசி, கன்னி லக்கணம், பூர நட்சத்திரங்க.
ஓகே சார், என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க சார் கிட்ட?
வேலை தொழிலுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எந்த தொழில் செஞ்சாலும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்குது, அப்படியே ஸ்லோவாகி ஸ்லோவாகி மோசமாக போயிடுது.
கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் சார். சார் அதற்கான வழி சொல்லுவார், அவர்கிட்ட பேசுங்க.
காலை காலை வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். நீங்கள் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வரும்போது முன்னனுமதி பெற்று நேராக வந்து சந்திங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து மருதமலை முருகனை இறுக்கி பிடிச்சிக்கணும். உங்களுக்கும் முருகனுக்கும் தொடர்பு ஜாஸ்தி. அதனால் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கோங்க. நீங்கள் டெய்லி இன்னையிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் முருகப்பெருமான மனதார நினச்சி ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச காசை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்கய்யா. இது மருதமலை முருகனை நினச்சி தாராளமாக வச்சுட்டே வாங்க. எண்ணி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்கள் கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அந்த மருதமலை முருகன் கொடுப்பார்யா. அது சொல்லும் பொழுது மனதார ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற முருகனோட மூலமந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்கய்யா. ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக நீங்கள் பார்த்துக்கணும். வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது முன்னனுமதி பெற்று நேராக வந்து கோயம்புத்தூருக்கு நான் வரும்போது வந்து பாருங்கள். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
அழைப்புக்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆமாம் மேடம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
என் பேர் ஐயப்பன், ஐயப்பன் திருச்சிம்மா. நான்
ஆ ஓகே சார், ஐயப்பன் சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
ஆ தேதி தேதி வந்து பத்தொம்போது ஒம்பது ஐம்பத்தி நாலு பிறந்த தேதி.
ம்
நட்சத்திரம் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம், ரிஷபராசி, தனுசு லக்கணம்.
ம்
இப்போ நடப்பு திசை வந்து புதன் திசையில ராக ராக புத்தி நடந்துட்டு இருக்கு வாழ்க்கையில.
சரிங்க சார். சார் யார் யாரோடது இது, உங்களோடதா?
ஆமாம், என்னுடைய வயசு வந்து இப்போ அறுபத்தி மூணு முடிய போகுதுமா.
ஓகே சார். சார் என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க?
அதாவது வயசு பதினெட்டு வயசு இருந்தா கஷ்டப்பட்டு தான் இருக்கணும்.
ம் ம்
ரெண்டு பெண் குழந்தைங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்
ஆனா எந்த வித முன்னேற்றமும் இல்லைம்மா.
கண்டிப்பாக உங்களுக்கான உங்களுக்கான வழி
நான் ஹிந்தி ஆசிரியர், ஹிந்தி ஆசிரியர் இருக்கிறேன்.
உங்களுக்கான நல்ல வழியை சொல்லுவார் சார், அவர்கிட்ட பேசுங்க சார்.
காலை வணக்கம் ஐயா.
ஆ.
அதாவது இல்லை என்ற வார்த்தையை நேராக விட்டுருங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது யார் கொடுப்பாரு அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய நம்ம தாயுமானவர் சுவாமியும் அதே மாதிரி நம்ம இவரையும் பிடிச்சிக்கோங்க, நாகநாத சுவாமியையும் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. எப்பெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படுதோ அவனருளாலே அவன் தாழ் வணங்கி மேலே மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சுவாமிகிட்ட போய் வழிபாடுகள் பண்ணிவிட்டு உச்சி பிள்ளையாரை வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி நாகநாத சுவாமி கோயிலுக்கு எப்பெல்லாம் அவர் கூப்பிட்றாரோ அப்பெல்லாம் போய் நாகநாத சுவாமியை வழிபட்டுட்டே வாங்கய்யா. நீங்கள் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்யா. அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது முன்னனுமதி பெற்று நேராக வந்து நம்ம திருச்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு பானலிங்கம் வாங்கி பூஜை பண்ணிகிட்டே வாங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படும்யா. நீங்கள் அதே மாதிரி பணம் கொடுத்தல் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஃபினான்ஸ் தொழிலெலாம் பண்ணக்கூடாது. பண்ணுனா தோஷங்கள் சேர்ந்துரும். அதெல்லாம் பண்ணாதீங்கய்யா. பண்ணாமல் மாட்டிக்காதீங்க. நிறைய பேர்கிட்ட கொடுத்து கொடுத்து மாட்டிக்குவீங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
அழைப்புக்கு நன்றி சார். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்குமே வந்து தாந்திரிகம் குறித்து பல ஆலோசனைகளும் வந்து அறிவுரைகளும் வழங்கியமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய பல பிஸி ஷெடியூல்லையும் நீங்கள் வந்ததுக்கு, நாங்கள் எங்கள் கூட வந்து இந்த கருத்துக்கள்லாம் பகிர்ந்ததுக்கும் மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி. அதே மாதிரி நம்மளுடைய ஆசிரியர்கள் பெருமக்கள் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சி பார்க்குறீங்களோ, ஐம்பத்தோரு ஆசிரியர்களுக்கு வருஷா வருஷம் நம்ம கௌரவப்படுத்துகிற மாதிரி இந்த ஆண்டும் நம்ம டீச்சர்ஸ் டேவை முன்னிட்டு நம்ம வந்து உங்களை கௌரவப்படுத்த ஆசைப்படுறோம். அதனால நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த நம்பரான eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple ஜீரோங்கிற phone நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் உங்களை கைட் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி முன்னனுமதி பெற்று வந்தீங்கன்னா நேராக சந்திக்கலாம். அதே மாதிரி திருச்சியிலையும் மலைக்கோட்டையில் ஆஃபீஸ் இருக்குது, வந்து சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சண்டே வந்து நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் நம்ம யூடியூப் சேனலில். நீங்கள் அதையும் வந்து கலந்துக்கலாம் அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
உங்களில் பல பேருக்கு கால் கிடைச்சிருக்கலாம், சில பேருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, மீண்டும் சந்திப்போம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.